Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம மைதா, கோதுமை மாவு, முட்டைன்னு எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே சாஃப்டான ஒரு cake recipe செய்ய போகிறோம். சுத்தமாக சமைக்கவே தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட ரொம்பவே பர்ஃபெக்டாக செய்ய முடியும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த cake செய்ய ஃபஸ்ட் ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லை ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் காய்ச்சாத ஃப்ரெஷ்ஷான பால் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வாசனை இல்லாத எந்த பிராண்ட் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதில் ஃப்ளேவருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி, பால் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நம்ம எடுத்த ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் பால், கால் கப் எண்ணெய் சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் மெஷரிங் கப்புக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய கிண்ணம் இல்லை டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லா பொருளையும் ஒரே பாத்திரத்தில் அளந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். பாருங்கள், cake மிக்ஸ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது cake பேக் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி cake டின் எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி டின் இல்லைன்னா அடி ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் ஷீட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பட்டர் ஷீட் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி தாங்க நான் செய்ய போகிறேன். அதனால் ஃபுல்லாக இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மைதா இல்லைனாக்கா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அந்த டின்னோட எல்லா பக்கத்துலேயும் மாவு வந்து நல்லா ஒட்டி பிடிச்சி வரணும். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய cake மிக்ஸை சேர்த்துருங்க. பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது, நல்லா ஃப்ளோவாக இருக்குது. பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுருங்க. இப்போது cake மிக்ஸ் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஸ்டீம் பண்ணுறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான கடாய் வச்சுருக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சிடலாம். வச்சுட்டு இதை மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு, நல்லா சூடாகி வந்திருக்கு. இப்போ இதில் cake டின்னை வச்சிடலாம். வச்சுட்டு இதை மூடி போட்டுடலாம். மூடியில் கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஹோல் இருந்துச்சு அப்படின்னா இதில் ஒரு பேப்பரை வந்துட்டு நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடைச்சி விட்டுருங்க. அடைச்சி விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை வேக விடுங்க. பத்து நிமிஷம் கழித்து இதை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. cake வந்து ஓரளவுக்கு வெந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதில் மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டிக்கு பதிலாக நட்ஸு கூட சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சேர்க்கும்போது அந்த நட்ஸ் வந்து உள்ளே போகாமல் அப்படியே மேலே இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு நாற்பது நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். கேக்கு நல்லா வெந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக் இல்லைனா கத்தி வச்சு குத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கேக் நமக்கு முழுமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இது சூடாக இருக்குங்க. சூடாக இருக்கும்போது நம்ம வெளியில் எடுக்கக்கூடாது. இது வந்து முழுமையாக ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். கேக் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு ஓரங்களை எடுத்து விடுங்க. நான் கையால் தான் அந்த மாதிரி எடுத்து விடுறேன். பாருங்கள், ஈஸியாக வருது. எடுத்ததுக்கப்புறமா இதை திருப்பிக்கங்க. திருப்பிட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டிகிட்டே எடுத்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டான கேக் நமக்கு ரெடியாகி வந்திருக்குன்னு. இப்போ இதை கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.